விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யார் உங்களை உதாசனப்படுத்தினாலும், யார் உங்களை ரொம்பவே கேவலப்படுத்தினாலுமே, யார் உங்களை ரொம்ப ரொம்ப உங்களை விமர்சனம் பண்ணினாலுமே, யார் உங்களை விவாத பொருளாக ஆக்குனாலுமே, எதற்குமே நீங்க கவலைப்படாம ராஜநடை போடக்கூடியவங்களே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். அது என்ன ராஜநடை? ஆமா, என்கிட்ட எது இருக்கோ இல்லையோ நடை இருக்கு இல்லையா? என்னால என்ன மற்றவங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு தான் இன்னமும் நான் வச்சிருக்கிறேன். நான் யார்கிட்டயும் போயிட்டு திரும்பி கேள்வி கேட்குற அளவுக்கு நான் இல்லை. எல்லாரும் என்னைய நான் திரும்பி பார்க்க வைக்கிறேன். அதுதான் என்னுடைய பலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய இந்த விருச்சிகராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் 27 வரை நீங்க எப்படி இருக்கணும், அதுக்கு தெய்வம் என்ன உங்களுக்கு விதி வச்சிருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கெல்லாம் முதல் விஷயம், யாரையும் நீங்க நம்பவே கூடாதுங்க. உங்க மேல நீங்க நம்பிக்கை அதிகமா வைங்க. உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கும் பொழுது நீங்க யாரோட வந்து பழக்கம் வைக்கிறீங்களோ அந்த பழக்கம் கரெக்டுன்னு நம்புங்க. நீங்க யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கீங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கரெக்டுன்னு நம்புங்க. நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ அந்த பேச்சு கரெக்டான பேச்சு நீங்க நம்புங்க. இந்த இடத்துல யாராவது உங்களை நீ ஏன் இதை செய்யற, நீ ஏன் இப்படி பண்ற, இது உனக்கு சாதகம் கிடையாது, அவன் உனக்கு நல்லவன் கிடையாது, இவன் உனக்கு நல்லவன் கிடையாதுன்னு குழப்பறவங்கள நீங்க நவுத்தி வச்சிருங்க. பழகுனவங்கள நவுத்தாதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வெற்றியின் மீது அவங்களுக்கு ஒரு குறி. உங்களுடைய வெற்றியை தோல்வி ஆக்குறதுக்காக முயற்சி பண்றாங்க. அந்த தோல்வி ஆகணும்னா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாத்தணும்னு சொல்லிட்டு பல பேர் ஆசைப்படக்கூடிய நேரம், அதுக்காக கணக்கு போடக்கூடிய நேரம். அந்த கணக்கை தெய்வம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிடும். இப்போ புரியுதாங்க? மற்றவங்க போடுற கணக்கை தெய்வம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லக்கூடிய நேரம் இதுதான் காலம். அப்போ தெய்வம் உங்களை கீழே இழக்கிறதுக்கான நேரம் கிடையாது. உங்களை வந்து சிம்மாசனத்துல அமர்த்தக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய ஆசைகளை மென்மேலும் உயர்த்தக்கூடிய நேரம். நீங்க யார்கிட்டயும் அசிங்கப்பட்டுடக்கூடாது, யார்கிட்டயும் நீங்க வருத்தப்பட்டுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெய்வம் உங்களை உயர்வான இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய நேரம் தான் இந்த காலகட்டங்க. உங்ககிட்ட இருக்க பெரிய மைனஸ் என்ன, பிளஸ் என்ன? உங்க ஜாதகத்துல எப்பயுமே செவ்வாய் ஆட்சி. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் ஆட்சி. அப்போ ஒரு பெரிய உடல் நோய் வந்தாலும், உடம்புல சிரமம் வந்தாலும் அதை உடனடியா மாத்திக்கிட்டு தைரியமா வெளியே நடக்கக்கூடிய ஆள் தாங்க நீங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிப்பீங்க. ஆனா ஏத்துக்கிட்ட பிறகு யோசனையே பண்ண மாட்டீங்க, முடிச்சுட்டு தான் உட்காருவீங்க. யாரெல்லாம் ஒரு விஷயம் உன்னால முடியாதுன்னு சொல்றாங்களோ அந்த விஷயத்தையெல்லாம் ஆண்டவனின் அருளோட, கடவுளின் ஆசீர்வாதத்தோட அதை நடத்திட்டு சக்சஸ்ஃபுல்லா கால் மேல கால் போட்டு அமரக்கூடியவங்க நீங்க தான். அதுக்கு கடவுளின் ஆசீர்வாதம் கண்டிப்பா வேணும். அது கண்டிப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. இதுதான் விருச்சிக ராசி.
அதுலேயே பலகீனம் என்னன்னா அவசரமா ஒரு முடிவு, இதுதான் வந்து மைனஸு. ஏன்னா மனசுல பட்டதை கரெக்டா உடனே பேசுறதாலேயே சில பலகீனம் ஏற்பட்டுருது. அப்போ சில நேரத்துல ரொம்ப யோசிச்சு பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திரன் உங்களுக்கு நீச்சம், மதிக்காரகன் நீச்சமா இருக்காரு. அப்போ யாரையும் நீங்க நம்பவே கூடாதுங்க. ஏன்னா யாரையும் நம்பாதீங்கன்னா உங்க பேரை வச்சு பல பேர் வியாபாரமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க பேரை வச்சு சில பேர் வருமானம் தேடிப்பாங்க. உங்களை வச்சுட்டே சில பேர் உங்களுக்கு கெட்ட பேரும் உண்டாக்கிடுவாங்க. அப்போ நீங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க மைனஸ் ஆயிடும். உண்மையானவங்க யாரு, பொய்யானவங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய நேரம். சந்திரன் நீச்சம்ன்றதால மறதியான ஆள் மாதிரி நீங்க பல இடத்துல இருக்கணும். உங்களுக்கு ஏதோ மறதி மாதிரி. ஏன்னா ஏப்ரல் 27 வரைக்கும் இல்லை நான் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனை நீங்க கொண்டுட்டு போங்க. ஆனா அது வந்து வேணும் அப்படின்ற நேரத்துல நீங்க கேட்கணும், ஏன் இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ மறந்துட்டாருன்னு நினைச்சேன், இப்படி கரெக்டா இந்த நேரத்துல கேட்குறாரே அப்படின்னும் பொழுது, அது குடும்பமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், இதை மட்டும் நீங்க மறந்த மாதிரி இருங்க. அவங்களுக்கு ஞாபகம் வரலன்னு விருச்சிக ராசி அன்பருக்கு ஞாபகம் வரல, ஞாபகம் மறதி வந்துருச்சுன்னு மற்றவங்க நம்பட்டும், நம்ம இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டோம்னு நினைப்பாங்க. ஆனா அப்போதான் ஒரு விஷயத்த நீங்க கரெக்டா சொல்லணும். ஐயோ இவங்களுக்கு மூளை இருக்கு, இவங்க மறந்துட்டாங்கன்னு நினைச்சோம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போதான் அவங்க உணருவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க லெக்சர் எடுத்தா கூட வேஸ்ட்டு, நீங்க பேசக்கூடிய விவாதங்கள் எல்லாமே வேஸ்ட்டு. நீங்க வந்து நேரம் தான் நீங்க வெயிட் பண்ணி அடிக்கணும். ஏன்னா இதுதான் உங்களுக்கு சக்சஸை கொண்டு போகும். நீங்க பயந்து ஒளிந்தால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க விருச்சிக ராசி அன்பர்களே, யாருக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்கு பயம் வரும், கடனை கண்டு பயம் வரலாம், இல்லை ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ, எதனாலும் நிச்சயம் மாட்டிக்குவோம் அப்படின்ற பயம் வரும். நீங்க பயப்படாதீங்க. பயந்து ஒளிஞ்சிட்டீங்கன்னா உங்களை பயமும் துரத்தும், பணமும் துரத்தும். இது என்ன புதுசா இருக்கே, அது என்ன பணமும் துரத்துது அப்படின்னா பணம் வந்து உங்ககிட்ட வர மாதிரி இருக்கும், ஆனா அது கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு பயம் வந்துருச்சு பாருங்க. பயம் வந்து ஓடும் பொழுது பணம் வரும், அந்த பணம் திரும்பி கிடைக்காம போயிடும். அதுக்குதான் சொல்றேன், பயம் இல்லாம இருங்க. அப்போ பணம் வரும், அதை நம்ம அனுபவிக்கலாம். பணம் நம்ம தேவைக்கு உதவும். இப்போ நீங்க பயந்துட்டீங்க, எனக்கு ஏதாவது ஆயிருமோ, முதல்ல உடல் பயம் வரவே கூடாது. இந்த நேரத்துல விருச்சிகராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன வியாதியா இருக்கும், ஒரு காது வலி வந்து பனியால வரும். இது யாருக்கையாச்சும் போய் கேட்டா சனியினால வருதுன்னு சொல்லுவாங்க. வேண்டாம், இது வந்தது பனியினால வந்தது. ஓவர் பண்ணி காதுல ஒரு பஞ்சு வச்சுட்டு போனோம்னா எல்லாமே சரியாயிடும். அப்போ புரியுதாங்க? இதுக்கு போயிட்டு சனி பகவானை இழுக்கக்கூடாது. அடுத்தது ரொம்ப சிம்பிள், இதுக்கும் நீங்க பயப்படக்கூடாது. அப்போ சனியினால வருதுன்னா ஐயோ வந்துட்டாரா சனி அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க. ஒரு பயம், நான் அப்பயே நினைச்சேன் வந்துட்டாரு பாருங்க, அவரு மார்ச் மாசம் தானே வராரு, அப்போ இது இப்போதானே மார்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நம்ம வந்து பனியினால வந்த காது வலி தான், இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ பயம் உள்ள வந்துருச்சு அப்படின்னா பணம் வந்து சம்பாதிக்க முடியாம போயிடும். பணம் கிட்ட வரும், அதை வாங்கவே தெரியாது. அப்போ இதை முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க தைரியசாலியா இருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த தைரியம் இல்லாதது போல நீங்க வெளியே காட்டிக்கோங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு குழப்பமா இருக்கும், இதுதாங்க உண்மை. பயம் வந்தா ஓடவே கூடாது. நீங்க தைரியசாலியா இருக்கீங்கன்னா தைரியமான ஆள் மாதிரியும் காட்டிக்கவும் கூடாது. தைரியமான ஆள் மாதிரி நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள் இப்போ காமிச்சுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட சில பேர் மறைச்சிருவாங்க. அப்போ எப்படியெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா? இதுதான் வந்து தெய்வத்தின் கணக்கு. இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தோல்வியே வராது. யாரெல்லாம் உங்களுக்கு உண்மையா இருக்காங்க, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா இருக்காங்க, யாரெல்லாம் பொய்யா இருக்காங்க, யாரெல்லாம் துரோகம் பண்றாங்க, யாருக்கான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இது கரெக்டான வாழ்க்கையா பொய்யான வாழ்க்கையா, எல்லாத்தையுமே இப்போ தெரிஞ்சுக்கக்கூடிய நேரம், பக்க பக்கமா படிக்கிற நேரம். அப்புறம் என்ன லாபம் தானுங்க. இதே நீங்க தைரியமா இல்ல நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நீங்க போயிட்டு பேசுனீங்க அப்படின்னா உங்ககிட்ட எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. ஐயோ இவர் கோவக்காரா இருக்காரு, நம்ம கோவக்காரமா இருக்காங்க, இவங்க கிட்ட பேசினாலே பிரச்சனை, அவர்கிட்ட பேசினாலே பிரச்சனை, மறைச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு பிரச்சனையே தீர வேண்டியதா இருக்கும். உங்களுடைய தைரியத்தனத்தால அந்த பிரச்சனை திரும்ப தொடரும். இப்போதைக்கு அமைதியா வச்சிருப்பாங்க, விட்டுறலாமா? விடவே கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க தைரியசாலியா இருந்தாலுமே தைரியம் இல்லாத மாதிரி இருந்துக்கணும். இதுதான் உங்களுடைய பலம், இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு தேவை. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், முருகனை வழிபாடு அதிகமா பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு. சுக்குக்கு நிகரான மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு நிகரான கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. சுத்தி சுத்தி உங்களுக்கு பிரச்சனை வந்தாலுமே அந்த சுப்பிரமணியர் இருக்க வரைக்கும் உங்க பிரச்சனை எல்லாம் தூள் தூளா போயிடுங்க. நீங்க சரித்திரம் படிக்க போறீங்க, மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்துக்கு வர போறீங்க. இந்த காலகட்டத்துல இப்ப நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ஏப்ரல் மார்ச் 27 முடிவறதுக்குள்ள கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.